Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில முக்கியமான பலன்க. மாசம் மாசம் நான் எப்போதுமே நம்ம பார்க்கக்கூடிய பலன் தான் மாத பலன், ஜூலை மாத பலன். ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பெயர்ச்சியும் அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ச்சியா கொடுக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திருஅருளே கிடையாதுங்க. நம்ம ஏன் கோவில்ல இருந்து கொடுக்கணும்னா, நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க அம்மன் அருள் டிவியுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ஜூலை மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி, மாதம் மாதம் நம்ம கொடுக்குறோம். மாதம் மாதம் நட்சத்திர பலன் கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் 2 வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தம் வருதுங்க. ஜூலை மாசம் 2ஆம் தேதியும் 7ஆம் தேதியும். அடுத்து எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம் தான். 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 16ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. வளர்பிறை முகூர்த்தங்கிறது ரொம்ப உகந்தமான முகூர்த்தம். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அதை விட அமாவாசை பயங்கரமான ஒரு அமாவாசை இருக்குது. அதாவது பொதுவா பாருங்க, இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். இறந்த முன்னோர்களுக்கு மெயினா அந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இதுதான் ஒரு முக்கியமான அமாவாசை. 24ஆம் தேதி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரக்கூடிய முன்னோர்களை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இப்ப ஜூலை மாதம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. எதுலையுமே பாருங்க, மீன ராசிக்காரங்க ரொம்ப திறமையான குணம் அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு இறங்கி துல்லியமா ஜெயிக்கக்கூடிய ஒரே ராசினா மீன ராசி தாங்க. என்னங்க எடுத்தவொன்னே இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா உங்கள்கிட்ட உள்ள அறிவை கொண்டாங்க, நீங்க பெரிய ஆள். ஏன்னா உங்கள்கிட்ட நிறைய கற்பனை இருக்குங்க. துளாராசிகிட்ட அந்த மீனராசிகிட்ட கற்பனை அதிகமா இருக்கும். ஏன்னா இங்க சுக்கிரன் உச்சம், மீனத்துல சுக்கிரன் உச்சம். அப்ப எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம்ல. இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு ஓவியம் வரையணும்னா சூப்பரா வரைவீங்களா நீங்க?
கலையை ரொம்ப விரும்புவீங்களா? ரசிப்பீங்களா? ரசனை உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும்ல. இதை இப்படிதான் பண்ணணும், இதை இப்படிதான் செய்யணும், இப்படி பண்ணா இது நல்லா இருக்கும், இப்படி செஞ்சா இது நல்லா ஒரு அனுகூலமா இருக்கும் எப்படிங்கிற திறமை உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். சமையல் கலை, டீச்சிங் லைனு, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல், இரும்பு சம்மந்தம், எந்த பிசினஸா இருக்கட்டும் சூப்பரா பண்ணுவீங்க. ஆனா இடத்த விட்டு இடம், வெளிநாடு வெளியூர், இது மாதிரி நிறைய பயணிக்கிறதே நீங்க மட்டும்தாங்க. மீனத்தை நம்ம எழுதியே கொடுக்கலாம். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்ப்பாங்க, நல்ல ஒரு திறமை குணம் இருக்கும், கரெக்டா அந்த வேலையை முடிப்பாங்க அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொண்ட ஒரே ராசி மீனம், மீனம், மீனம். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூலை மாத பலன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா பலனும் பார்க்கிறோம். இதுல ஒரு தயவு செய்து ஒரு பொது பலனை இதை மட்டும் பாருங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. தயவு செய்து உங்க லக்ன அடிப்படையில எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் நடத்தா ஒரு கரெக்டான ஒரு பதிவு உங்களுக்கு வரும். என்ன காரணம்னா உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த கிரகம் யோகமா இருக்கு, இந்த கிரகம் பலவீனமா இருக்குன்னு உங்க ஜாதகத்துல பிறந்த நேரத்தை வச்சு லக்கணத்தை வச்சுதான் சொல்ல முடியும். நல்லா பாத்துக்குங்க, லக்ன அடிப்படையில வச்சுதான் சொல்ல முடியும். பொதுவா பாருங்க, இந்த மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு ஒழுக்கமான குணம் சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு வேலையை கொடுத்தா அதை ஒழுக்கமா பார்க்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, இந்த மாதல் பலன் பார்க்கும்போது தயவு செய்து ஒரு பொது பலனை மட்டும் எடுத்துக்கங்க. உங்களுக்கு நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குதுங்க. லக்கண புள்ளியை வச்சு சொல்லிடுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காது, இந்த விஷயத்துல போங்க, இந்த விஷயத்துல போகாதீங்க, உங்க லக்கண அடிப்படையில வச்சு சொல்லிடுவாங்க. அதனால ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. இதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம துல்லியமா பலன் கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்வோம்? உங்க ராசியை பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது ரிஷபத்துல. 4ஆம் இடத்துல சூரியனும் குருவும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாரு. கேந்திர யோகத்துல இருக்காருங்க சூரியனும் குருவும். அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல புதன் பகவான், 6ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருக்கு, 12ஆம் இடத்துல ராகு பகவான். இதுல பாருங்க, 5ஆம் இடத்துல சூரிய பகவான் சூப்பரா பயிற்சி ஆவார். எப்பனா ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் 26ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு போகிறார் சுக்கிர பகவான் கேந்திர யோகத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் எப்ப வராரு? 29ஆம் தேதி வராரு. இதுதான் கிரகத்தோடைய அமைப்பு. மத்த எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். உங்களுக்கு சூப்பரான இந்த டைம் மட்டும் பாருங்க. மீனத்தை பொறுத்தவரை இந்த ஜூலை மாசம் மட்டும் உங்களுக்கு வேஸ்டே ஆகாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாம தைரியத்தை மட்டும் விடாம இறங்கி அடிங்க, வெற்றி நிச்சயம். என்ன காரணம் சொல்லுங்க? ஒரே காரணம் தான், ராசியோட சூரியன் சேர்ந்து இருக்கிறார். ராசி அதிபதியோட குருவோட சேர்ந்து சூரியன் இணைந்து இருக்கும் போது ஒரு தைரிய குணம் உங்களுக்குள்ள வரும் பாருங்க. ஏ அப்பா, நீ என்னடா சொல்றது, என்னால ஜெயிக்க முடியும்டா, என்னால நான் வெற்றியை மட்டும்தான்டா பார்ப்பேன், நான் தோக்க பிறந்தவன் இல்லடா, நான் வெற்றிக்காண்டி பிறந்தவன் சொல்லி நிரூபிக்கக்கூடிய நேரம் வருதுங்க மீனத்துக்கு.
மீனத்துக்கு நீங்க ஜெயிக்கக்கூடிய காலத்தை நிரூபிக்கக்கூடிய காலம் தான் ஜூலை மாசம், பாத்துக்குங்க. எது வந்தாலும் உங்களுக்கு இறைவன் பக்கம், உங்க பக்கம் வெற்றி சூப்பரா இருக்கும். என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா குடும்பத்துல இதுக்கு முன்னாடி நிறைய செலவு, வருமான, பொருளாதாரம், காசு பணத்துல 1 ரூபா வருமானம் வந்தா 2 ரூபா செலவு இருக்கு. கேளுங்க, என்ன பண்ணுச்சு ஜென்ம சனி, என்ன பண்ணுச்சுன்னு கேட்டா சொல்லுவாங்க மீனராசிக்காரங்க. எல்லாரும் இதை கண்டுதான் பயப்படுறாங்க. ஒரு இடத்துல பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து வச்சிருக்கேன், அந்த பணத்தை கேட்டா சண்டைக்கு வர்றாங்க. தொழில் எனக்கு மந்தமா இருக்குது, வேலை உத்தியோகம் ஜனவரி மாசத்துல இருந்து எனக்கு வேலை இல்லை. வேலை இதுவரையும் நான் ஒரு 10 வேலை மாறிட்டேங்க, நல்ல நிரந்தரமா நிக்க முடியல. நான் வெளிநாட்டுக்காண்டி வேலை முயற்சி பண்றேன், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போலான்னு முயற்சி பண்றேன், என்னால முடியல. ஏன்னா மீனராசி வெளிநாடு தான் முயற்சி பண்ணுவீங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலையில ஒரு உத்தியோகத்துல ஒரு தடை இருக்கும், தொழிலையும் நிறைய பேருக்கு தடை இருக்கும் பாருங்க. மீனராசியை பொறுத்தவரை கேட்டா சொல்லுவாங்களே, படிப்பு கல்வி, என்னுடைய குழந்தை மீனராசியில பிறந்திருக்கு, நல்லா படிக்குது, ஆனா சோம்பேறியா ஏன் மந்தமா இருக்கு, என்ன காரணம், இப்படி இருக்காதே என் குழந்தை அப்படிங்கிற ஒரு குழப்பம் மைண்ட் தாட்ல உங்களுக்கு வந்துருக்கும். வரவுக்கேற்ற செலவுகள், குடும்பத்துல ரொம்ப செலவு, எல்லாமே குடும்பத்துக்காக பண்றீங்க, வேற யாருக்கும் பண்ணல. நீங்க குடும்பத்துக்காகவும் குழந்தைகளுக்கும் திருமணத்துல நிறைய பார்த்துட்டீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வருது, பார்த்துக்குங்க. எடுத்த உடனே முதல் பலன் என்னமா சொல்லலாம், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எத்தனை பேருக்கு வழக்கு இருக்குது, அந்த வழக்கு உங்க பக்கம் தீர்ப்பு எழுதப்படும். அது இடத்த சம்பந்தமா சரி, பூமி சம்பந்தமா சரி, எந்த ஒரு தனியார் நிறுவனத்துல வழக்கா இருந்தாலும் சரி, உங்க பக்கம் வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வருது. அது எது சம்பந்தமா இருந்தாலும் சரி, திருமணம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனை சம்பந்தப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, உங்க பக்கம் தீர்ப்பு எழுதப்படும். எனக்கு இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, சொத்து பிரச்சனை இருக்கு, அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, இந்த சொத்து எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, மாமியார் சொத்து கிடைக்குமா கிடைக்காதா, எல்லாமே கைக்கூடி வரும் உங்க பக்கம். ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் மூவ் பண்ணி பாருங்க, நீங்க கிங்கா இருப்பீங்க. அதுக்கு முன்னாடியும் வரலாம், அதுக்கு பின்னாடியும் வரலாம், கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு, பாத்துங்க. அரசாங்க வேலை, மாணவ மாணவிகள் லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க எல்லாமே எழுத ஸ்டார்ட் பண்ணிருங்க. மேக்சிமம் ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்குள்ள வேலை கிடைக்கும், இல்ல அதை தாண்டியும் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். அரசாங்கம் அரசியல்வாதி ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு பெரிய லெவல்ல வரப்போகுதுங்க, ப்ரொமோஷன் வரப்போகுது. அரசாங்க வேலை பார்க்கறவங்க ஏதோ ஒரு பெரிய பெரிய ஒரு ப்ரொமோஷன் இருக்குதுங்க, விட்டுறாதீங்க. யாரெல்லாம் அரசாங்க வேலையில இருக்கீங்களோ இப்ப ப்ரொமோஷனுக்கு எழுதி போடுங்க, உங்களுக்கு கண்டிப்பா வரும். தூரத்துல வரலாம், இல்ல பக்கத்துல வரலாம், அது நல்ல வேலையா வரலாம். அடிக்க போது யோகம் பார்த்துக்குங்க. தசா புத்தி நல்லா இருந்தால் மாறவே மாறாதுங்க. 100க்கு 100% கரெக்டா இருக்கும் அரசாங்க வேலை, அரசியல் சார்ந்த விஷயம்.
இல்ல அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வீட்டு லோனு கேட்டிருக்கேன், நான் தொழிலுக்காண்டி லோனு கேட்டிருக்கேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்கல, தனியார் நிறுவனத்துல லோன் கேட்டிருக்கேன், கண்டிப்பா கிடைக்கும். கடனை கொஞ்சமாச்சும் இப்ப அடைக்கணுங்க இந்த ஜூலை மாசத்துல மீன ராசிக்காரங்க. ஸோ பக்காவா இருக்குது. குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எத்தனை பேருக்கு சக்சஸ் ஆக மட்டும் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, சகோதர சகோதரி எத்தனை பேருக்கு மன வருத்தம் இருந்துச்சு, இனிமே இருக்காது. அம்மா அப்பாவுக்கு எத்தனை உடல் உபாதை இருந்துச்சு, இனிமே இருக்காது. உங்களுடைய உடம்புல எவ்வளவு மருத்துவ செலவு இருந்துச்சு, இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. வெளிநாடு வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில்ல பயங்கரமா சாதிக்கலாங்க. யார் ஜாதகத்துல இப்ப தசாபதி நல்லா இருக்கோ, தொழில சூரியன் பாக்குறாரு, குரு பாக்குறாரு, கண்டிப்பா தொழில ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வருது பாத்துங்க. அதே மாதிரி லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்குது, ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிச்சிருங்க. நிறைய பேருக்கு அடிச்சிரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க. லாட்ரி யோகம் கண்டிப்பா 100க்கு 100% மாறாது. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு வெற்றி வரும் பாருங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை எத்தனை பேர் ஆசிரியரா இருப்பீங்க தெரியுமா மீனராசியில? எத்தனை பேர் மருத்துவரா இருக்கு தெரியுமா மீனராசியில இருப்பீங்க தெரியுமா? எத்தனை பேர் இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, எத்தனை பேர் மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட நிறைய பேர் இருப்பீங்க தெரியுமா? எத்தனை பேர் கமிஷன் வியாபாரத்தை இருப்பீங்க தெரியுமா? எத்தனை பேர் பேங்க்ல வேலை பார்ப்பீங்க தெரியுங்களா? அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, பேங்க், ஐடி ஃபீல்டு எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. இது எல்லாமே மீனத்துக்கு பக்காவா இருக்குது. கரெக்டா நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க, என்னால முடியும் அப்படிங்கிற தைரியத்தை மட்டும் விடாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். பெண்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் வருதுங்க எல்லா விஷயத்திலையும் சரிங்க. பெண்களுக்கும் நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறைனா பட்டையை கிளப்புவாங்க. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? முதல் நட்சத்திரமே என்ன வரும்? புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் தான். இவங்க எப்போதுமே பொறுமை பொறுமை, அமைதி அமைதி, நீதி நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பரா இருக்கும் பாருங்க. ஏதோ அரசாங்கம் அரசியல காரியம் சாதிக்க போறீங்க, இது கன்ஃபார்ம். ஏதோ வேலை மாற போறீங்க, ஏதோ நல்ல வேலையா கிடைக்க போது, ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க, இது கன்ஃபார்ம். வண்டி, வாகனம், வீடு, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கு, பக்காவா இருக்கு பாத்துக்குங்க. யாருக்குங்க? புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு யோகம், ராஜ யோகம் உங்க வாழ்க்கையில இருக்குது, விட்டுற வேண்டாம். தசாபுத்தி நல்லா இருந்தா கண்டிப்பா நடக்கும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா உழைப்பாங்க. இவங்கள மாதிரி உழைக்க யாருமே இல்லை. இவங்க உழைப்புக்கேத்த ஊதியம் இப்ப கிடைக்கும் பாருங்க. என்ன ஏழரை சனியை கண்டு பயந்து போய் நடுங்கி போயிருக்காங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா வருமானம் பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்படுத்தி போவாரு. ஏன்னா இந்த சனி பகவான் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிரமப்படுவீங்க. இப்ப லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது. ஆனா கண்டிப்பா ஒரு சுப செலவு, சுபகாரியம் குடும்பத்துல இருக்குதுங்க. இது மாறாது. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை பார்த்துக்குங்க. குழந்தை பாக்கியம், காதல் திருமணம் எல்லாமே சக்சஸ் ஆகும்.
அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். ஒரு அறிவுக்கேற்ற அனுகூலம் இருக்கும் பாருங்க. உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் இப்ப தேடி வருது. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, ஐடிஎஃப்ல வேலை பார்க்குறதோ, பேங்க்ல வேலை பார்க்குறதோ, ஷேர் மார்க்கெட்ல வேலை பார்க்குறதோ எல்லாமே சூப்பரா இருக்குங்க. கமிஷன் வியாபாரம், தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம், வண்டி வாகனம் பூமி எல்லாமே வாங்கக்கூடிய எல்லாமே தேடி வருது பாத்துங்க. பக்கவா ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாத்துங்க. வரக்கூடிய ஜூலை மாத பலன் மீன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.